நமக்கு படியளக்கிற சாமியவே பட்னி போடுறது அப்படிங்கிறதெல்லாம் தமிழகத்துல மட்டும்தான் நடக்கக்கூடிய விஷயங்கள். அப்படிதான் இன்னைக்கு ஸ்ரீரங்கம் ரங்க ரங்கநாத சுவாமி கோவில்ல நடந்திருக்கிறது. என்ன சம்பவம் அப்படின்னு சொன்னா, இப்ப வந்து அங்க வந்து ராப்பத்து உற்சவம் நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய ரெண்டாம் பகுதி நடந்துட்டு இருக்கு. அதுல தினமும் சாமி வந்து மதியத்துல வந்து நம்பெருமாள் வந்து மூலஸ்தானத்திலிருந்து பரமபத வாசல் ஆயிரங்கால் மண்டபத்தில் எழுந்தருளி அவர் வந்து காட்சி தந்து கொண்டு சேவை செய்து கொண்டிருப்பார். அந்த டயத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, மதியம் மூன்றரை மணிக்கு திரை போட்டு அவங்க வந்து நைவேத்தியங்கள்லாம் நடைபெறும். அதுல வந்து இந்த வைகுண்ட ஏகாதசி உற்சவத்தின் போது மட்டும் நடைபெறக்கூடிய ஒரு விசேஷ நைவேத்தியமான செல்வர் அப்பம் அப்படிங்கிறது, அப்புறம் சக்கரை பொங்கல், ஆஹ் சம்பார தோசை, அதுக்கப்புறம் வெண்பொங்கல் போன்ற விஷயங்கள் எல்லாமும் சேர்த்து நைவேத்தியம் பண்ணுவாங்க. இதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, இந் அந்த செல்வர் அப்பம் தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்களை வந்து அந்த ஸ்டால் ஒப்பந்தக்காரர் வந்து அதிகாலையிலேயே கொண்டு வந்து அந்த கொடுத்துருவாங்க. யார் அவங்க சமைக்கிறாங்களோ அந்த மடப்பள்ளியில கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அவங்க காலையிலேயே அதை வந்து தயார் செய்தும் வைத்துடுவார்களாம். அதே போலதான் நேற்றுக்கு வந்து இந்த நாலாம் நாள் சேவையில இது போல அவங்க வந்து ஒரு மூணு கூடை நிறையாக இந்த செல்வர் அப்பத்தை தயாரித்து வைத்து விட்டு வந்து போயிருக்காங்க. இந்த சேவை முடிந்ததுக்கு அப்புறம் ஆஹ் நெய்வேத்தியம் பண்றதுக்காக நெய்வேத்தியங்கள்லாம் வைக்கும் போது பார்த்தா அதுல செல்வர் அப்பம் மட்டும் காணும். அப்படிங்கும் பொழுது இங்கேயும் இல்லையே, சரி மடப்பள்ளியில இருக்கான்னு சொல்லி மடப்பள்ளியில போய் தேடிருக்காங்க, மடப்பள்ளியிலும் இல்லை. அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அங்க இருந்தக்கூடிய பட்டாச்சாரியர்கள் அந்த மற்றவங்க எல்லாம் எல்லாத்தையும் விசாரிக்கும் பொழுது இந்த பிரசாத ஸ்டால் உரிமையாளர் அந்த கடையில இருக்கிறவங்க அந்த மூணு கூடை அப்பத்தையும் கொண்டு போய் வச்சு ஒரு அப்பம் வந்து ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லி வித்து தீர்த்திருக்கிறார்கள். அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னு சொன்னா, நாங்க தெரியாம எடுத்துட்டு போய் எல்லாத்தையும் வித்துட்டோம், வேணா சொல்லுங்க, திரும்ப எல்லா பொருளும் வாங்குறோம், செஞ்சு நீங்க நிவேத்தியம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கூலாக ரொம்ப அசால்ட்டாக சொல்லியிருக்கிறார்கள். அதன் பிறகு திரும்ப அந்த பொருட்களை எல்லாம் வாங்கி அவசர அவசரமாக அந்த அப்பத்தை செய்து நெய்வேத்தியம் செய்து அதுக்கு அதற்கு பிறகு உள்ள அரையர் சேவை எதுவுமே நடக்கல, நைவேத்தியம் நடக்காதனால அதையெல்லாம் நின்று அதுக்கப்புறம் எட்டரை மணிக்கு மேல பெருமாளுக்கு அந்த நெய்வேத்தியம் வைக்கப்பட்டு அரையர் சேவை, அதுக்கப்புறம் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்குறது, இதெல்லாம் நடந்திருக்கிறது.
அயோக்கியத்தனத்தின் உச்சகட்டம். பொதுவாக ஸ்ரீரங்கம் கோயிலை பொறுத்தளவில் இந்த மாதிரியான அயோக்கியத்தனங்கள் பல காலமாக நடந்து வருகிறது. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா அந்த கோவிலில் ஸ்தலத்தார்னு ஒரு அஞ்சு குடும்பமும் என்னவோ உண்டு. அப்போ கோவில் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் அவர்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. ஆனால் இப்போ என்ன அப்படின்னா இந்த ஸ்தலத்தாருக்கு யாருக்கும் பவர் இல்லை. இது அவ்வளோத்தையும் அரசாங்கம் கையில் எடுத்து கொண்டு விட்டது. இவ இதான் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஸ்தலத்தார்கள்ட்ட எதுவும் கேட்கறது இல்லை. இப்போ கோவில் சம்பந்தப்பட்டு என்னென்ன முறை எப்போ நடக்கணும், இது பண்ணணும், இதுக்கு தான் இந்த ஸ்தலத்தார் இருக்காங்க. ஆனால் இவங்களே என்ன பண்ணிடுறதுன்னா அந்த ப கோவிலில் இருக்கக்கூடிய சீஃப் பட்டர் சொன்னார் அப்படின்னு எழுதி வாங்கிட்டு இவங்களே பண்ணிடுறது. ஏன்னா சீஃப் பட்டர் அப்பாயின்ட் பண்றது இவங்க தானே.
அப்போ ஸ்தலத்தார் கையிலிருந்து இந்த கோயில் பிடுங்கப்பட்டதின் விளைவு இதெல்லாம். நான் இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு ஒரு நாள் முன்னாடியோ என்னவோ போயிருந்தேன். அங்க தரிசனத்துக்கு போல வேற ஒரு விஷயமா அந்த ஊருக்கு போயிருந்தேன். அப்ப அந்த ஊருக்கு போகும்போது சில நப நபர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். இப்போ ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில ஒவ்வொரு காலத்துக்கும் அந்த பெருமாளுக்கு ஆராதனைகள் உண்டு, நைவேத்தியங்கள் உண்டு. கூட்டம் வருதுங்கிறதுக்காக காலம்புற பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் எல்லாம் ஒரே நேரத்துல பெருமாளுக்கு. அப்போ பெருமாள் என்ன காட்சி பொருளா? அந்த பெருமாளுக்கு சாநித்தியமே எது? ஏன்னா அது நம்ம வந்து அதுக்கு வந்து பிராண பிரதிஷ்டைன்னு ஒண்ணு பண்ணியாச்சுன்னா அந்த இடத்துல அவர் ஜீவனோட இருக்காருன்னு தானே அர்த்தம்.
நிச்சயமாக.
அப்ப அந்த நேரத்துல தானே நீங்க நைவேத்தியம் கொடுக்கணும். அப்போ கூட்டம் வருதுங்கிறதுக்காக வேண்டி எல்லாத்தையுமே காலைல பா பூஜை கிடையாது. அதாவது காலையில சிக்ஸ் டு ஈவினிங் சிக்ஸ் என்ன இது வழக்கம்? ஏன்னா கூட்டம் வருதான் டிக்கெட்டு போட்டு வித்துக்கிட்டு இருக்காங்களாம். இப்ப நீ டிக்கெட்டு போட்டு விற்கிறதுக்காக கோயில்ல வழக்கமாக நடக்கக்கூடிய முறைகள் தடைபடுகிறது. அவ இப்ப சாமியை வச்சு சம்பாதிக்கிறது யாரு?
இவங்க தான்.
இவன் சொல்லுவான் அடுத்தவனை பத்தி, இவன் தெய்வத்தை வைத்து சம்பாதிக்கிறான், நீ தானே சம்பாதிக்கிற. கோயில் முறைகளை சொல்ற வேண்டிய ஸ்தலத்தார் தானே சொல்லணும்.
நிச்சயமாக.
ஈவோ யாரு கோயிலுக்குள்ள முறை என்னன்னு சொல்றதுக்கு?
அவர் ஒரு அதிகாரி, அவ்வளவுதான்.
அவ்வளவுதானே. இப்போ அதே மாதிரி இன்னொரு விஷயம் பாருங்க, இதுல அப்பம் வந்து அந்த சேவைக்காக வந்தது. வந்த உடனே அதை எடுத்து இந்த பிரசாத ஸ்டால் வித்துவிட்டானா. இவன் வித்ததுக்காக வேண்டி பெருமாள் காத்து இருக்கணுமா? அப்ப முதல்ல பிரசாதத்தை விற்கலாமா?
ம்.
பிரசாதத்தை விற்கலாமா?
பிரசாதம்ங்கிறது
பிரசாத அன்ன தானம் தான் நம்ம கேட்டிருக்கோம்.
தான். ஆமா, பிரசாத விற்பனைங்கிறது ஒரு அயோக்கியத்தனம்.
பொதுவா உணவை விற்கிறதே பாவம். கோயில்ல இறைவனுக்கு படைத்தது விற்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய பாவம்.
அயோக்கியத்தனம்.
அயோக்கியத்தனம் இல்லாம என்ன? ஏன் நீ பண்றதே அயோக்கியத்தனம். அந்த அயோக்கியத்தனத்துல பெருமாள் பேரை வச்சுதான் அயோக்கியத்தனமே பண்ற.
ஆமா.
அப்புறம் பெருமாள் நைவேத்தியத்தையே பிடுங்கி வித்துவிட்டு வேணா சாமான் தரேன் திரும்பி வாங்கிக்கோன்னு என்ன திமிருது?
ம்.
இதே மாதிரி ஒரு ஸ்டாலின் வீட்லேயோ இல்லை உதயநிதி வீட்லேயோ சாதாரணமா நிஸ்சாரமா ஒரு பதில அவர் வர்றாரு. வரும்போது ஆ நீங்க வந்தீங்க, அதுக்கு முன்னாடி வீட்டில் வேலை பார்க்குறவர் வந்தார், பசின்னு சொன்னார், நான் எடுத்து கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணியிருப்பாரு ஸ்டாலினோ உதயநிதியோ?
இந்த பதில சொல்ல முடியுமா முதல்ல அவங்க?
முடியுமா? சொல்ல முடியுமா முதல்ல உன்னால?
ஆமா.
என்ன அயோக்கியத்தனம் பாருங்க. அப்ப நல்லா தெரிஞ்சுக்கணும், ராமானுஜர் வகுத்த முறையில தான் அங்க எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அப்போ ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ராமானுஜர் வகுத்த முறை. அப்ப அந்த முறையை மீறுறதுக்கு அறநிலையத்துறை எதுக்கு? இந்த முறையை பாதுகாப்பதற்கு தானே அறநிலையத்துறை.
ஆமா.
அப்ப இந்த முறையை மீறக்கூடியதுக்கு அறநிலையத்துறை ஃபெயில்டு இன் இட்ஸ் டியூட்டி தானே. அப்ப அறநிலையத்துறையே தேவையில்லைன்னு தானே வரும்.
நிச்சயமாக.
அப்போ இந்த தவறை செய்ததுக்கு என்ன நடவடிக்கை இப்பொழுது இவர்கள் எடுக்க போகிறார்? இப்ப நான் இதே கேள்வி ஒண்ணு கேட்கிறேன். ரம்ஜான் கஞ்சி அவசரமா எங்களுக்கு ஊருக்கு போகணும், அதனால நாலரை மணிக்கே நான் கஞ்சியை குடிச்சு விட்டாக அப்படின்னு உன்னால செய்ய முடியுமா?
முடியாது.
முடியுமா?
முடியாது.
காலையில மந்திரி வர டைம் ஆயிருச்சு, அதனால ஆறு மணிக்கு அப்புறம் நம்ம கஞ்சியை குடிச்சுக்கலாம், முடியுமா?
ம். முடியாது.
அங்க உன்னால இதை செய்ய முடியுமா?
முடியாது.
பெருமாளுக்கு மட்டும் எப்படிடா செய்யற நீ? அங்க நீ நடத்துற ஒரு இஃப்தார் பார்ட்டி, இது கோயில். நீ வெளியில நடத்தக்கூடிய ஒரு இஃப்தார் பார்ட்டிலேயே உன்னால முடியாது, அவன் மனசு புண்படும்னா கோயிலுக்குள்ள பெருமாளுக்கு நீ அதை செய்யும் போது எங்க மனசு புண்படுமோ புண்படாத?
நிச்சயமாக.
இப்படி ஒரு அறநிலையத்துறை தேவையா?
நிச்சயமாக தேவையில்லை.
ஒரு யோசிச்சு பாருங்க. இந்த ஸ்தலத்தார் நான் சொன்னேன், இப்ப இந்த ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ஸ்தலத்தார் தான் one of the trustee Samayapuram கோயில்ல. இப்ப சமயபுரம் கோயிலுக்கு இவங்க ட்ரஸ்டி எல்லாம் போட்டிருக்காங்க, ஆனா ஸ்ரீரங்கம் ஸ்தலத்தார் இந்த லிஸ்டில் இல்லை. நம்ம எதை கவனிக்கணும்னா, இன்னைக்கு உள்ள இந்த முறை மீறல் இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா, இந்த கோயிலுக்குன்னு பாரம்பரியம் பாரம்பரியமா எந்த முறையில் இந்த கோவிலை நடத்த வேண்டும் என்று அதை வலியுறுத்தி நிர்வகிக்கக்கூடியவர்களுக்கு அந்த பொறுப்பிலிருந்து தூக்கியாச்சுன்னா, எந்த ஈவோவோ இல்லைன்னா வேற ஜேசியோ அவன் சொல்றதுதான் இப்ப முறை.
கரெக்ட்.
அப்ப ஒரு கோயிலுக்குள்ள வழக்கமான சம்பிரதாயம் இப்ப அழிக்கப்பட்டிருக்கா இல்லையா?
நிச்சயமாக.
அப்ப அரசு கையில் ஆலயம் சென்றால் கோயில்களின் சம்பிரதாயம் அழிக்கப்படும். கோயில் சம்பிரதாயம் அழிக்கப்பட்டதுன்னா கொஞ்ச நாள்ல கோயிலும் அழிக்கப்படும். அதனால தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, அறநிலையத்துறை என்பது ஆலயங்களை அழிப்பதற்காகவே இருக்கக்கூடிய துறை. இந்த விஷயத்துல இது மறுபடி நிரூபணமானதாகத்தான் நான் பார்க்கிறேன்.